பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி திருமணம் முடித்தார்களா முடிக்கலையா? என்கிட்ட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி பத்தி கேட்டாங்கன்னா நான் ரொம்ப அழகா சொல்லுவேன். உண்மையிலேயே கோல்டன் பர்சன், தங்க மனிதன். அது மட்டும் இல்ல, அந்த மனிதர் போல யாரும் வர முடியாது. அவங்க ஒரு சமயம் இமாம் அபு யூசுப் அண்ட் அஹமத் அவங்களுடைய ஹம்ச பக்கும்பாங்க, அவங்கள பார்க்கக்கூடிய சென்ற இடத்துல வந்து ஒரு அங்க ஒரு குழப்பம். அப்ப இவங்களிடத்துல அந்த விதமா சட்-, சட்டம் கேட்கக்கூடிய சமயத்துல இவங்களுக்கு தெரிந்த சட்டத்தை சொல்றாங்க. அப்ப அங்க உள்ள அரசாங்கம் என்ன பண்ணிச்சு, இவர் சொன்ன சட்டம் வந்து இதுக்கு மாறுபட்டது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி ஜெயில வச்சுட்டாங்க. பிறகு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கூப்பிட்டு வந்து அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. கிட்டத்தட்ட நம்மள மாதிரி சண்டை போடுறது இல்லை. அவங்க குரான் அந்த ஹதீஸை வைத்து அவருக்குள்ள பேசுறாங்க. எந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உதாரணத்திற்கு அதாவது இப்ப பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறோம், லா தஅக்குலு மிம்மல்லம் இது பிஸ்மில்லா அலைஹி அப்படின்ட்டு. அப்ப பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிடலாமா? இல்ல ஒருத்தர் என்ன நான் வந்து கோழி அறுக்கிறாரு, அவர் என்ன பண்ணிட்டார், பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டாரு, அப்ப அதை ஏத்துக்கலாமா? அப்படிங்கும் போது தபீஹத்துல் முஸ்லிம் ஹலால். ஒருத்தவர் முஸ்லீமாக இருக்கக்கூடிய சமயத்துல அவர் ஏதோ ஒரு இதுல சொல்ல மறந்துட்டார், அவர் கலிமா சொல்லி இஸ்லாத்துல உள்ளவர்தானே, அப்ப அதை வைத்து அது ஹலாலாக கருதப்படும். அவ-, அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றது, பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், அவர் வந்து இப்படி இன்னது இன்னதுன்னு சொல்லல இல்லை அப்படின்ற ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கொண்டே இருக்கார். சில இன்னொன்னு சொல்லணும்னா, இப்ப கடல் இருக்கு, இப்ப கடல்ல பொறுத்தவரை இருக்கக்கூடிய எல்லாமே ஹலாலு அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க. ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல சொல்ல போகும்போது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது அதுல ரத்த ஓட்டம் இல்லாத கீரைக்கூடியது வந்து சாப்பிடக்கூடாது, இறைவன் இடத்துல வந்து அது வெறுக்கத்தக்கது, மக்ரூஹ் அப்படிம்பாங்க. ஆனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க, கடல் நீர் தூய்மையானது, வஹல்லு மைத்தத்து, அதாவது என்னன்னா அதோட இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு ஹலாலாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல அங்க இருக்கிறது எல்லாமே ஹலால்னும் போது எல்லாமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய தெரிஞ்ச ஹுக்கும் சொல்றாங்க. இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது பண்ணக்கூடிய சமயத்தில் அவர்கள் பார்த்தாங்க, இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொன்றும் சொல்றாங்க சொல்லிட்டு பதினாறு வருடங்கள் கிட்டத்தட்ட அவங்க காபத்துல்லாக்குள்ள போய் இருந்து அதுக்கப்புறம் வெளியே வந்து ஷாஃபி இமாம், நான் என்னுடைய கருத்து இது, ஹனஃபி இமாமுடைய கருத்து இது, மாலிக் இமாமுடைய இது, இப்படி இப்படி சட்டத்திட்டங்கள் ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருக்காங்க. விரல நீட்டுறது மிகச்சிறந்தது, நீட்டாம இருக்கிறது சிறந்தது, ஆட்டுறதை பத்தி எதுவுமே சொல்லல, இது இவங்க இவங்க இதுன்ட்டு இந்த மாதிரி கிட்டத்தட்ட அவங்களுடைய ஒபீனியன் ரொம்ப அழகான முறையில கொண்டு வந்ததுதான் அந்த ஷாஃபி இமாமுடைய மதுஹப். அவங்க திருமணம் முடித்தார்கள்னா யாருக்குமே இன்னொரு கேள்விக்குரியதா இருக்கு.